اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
எதுக்குடா இப்போ மேலே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஒன்றும் இல்லை, பூமி உருண்டையாக இருக்கா இல்லை தட்டையாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான் மேலே வந்தேன். எனக்கு என்னதோ தட்டையாக தான் தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன், பூமி எனக்கு எந்த உருண்டையெல்லாம் தெரியல. Hi guys, welcome back to our channel. நம்ம போன வீடியோலேயே தட்டை பூமி கோட்பாடு, அதாவது Flat Earth Theory அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இது அதோட பார்ட் 2. போன வீடியோவில் தியரி என்னன்னு பார்த்தோம், அதை மெய்ப்பிக்கிறதுக்கு மக்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் உண்மையா என்னன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நம்ம பார்க்கவே இல்லை இல்லையா? அதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது மெய்பொருள் காண்பது அறிவு. நீங்கள் பார்த்துருக்கிறது big blue dots. Flat earth theory. இந்த தியரியை நிரூபிக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை இதை நம்புறவங்க முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதில் எல்லா விஷயத்தையும் நம்மளால டிஸ்கஸ் பண்ண முடியாது. அதில் முக்கியமான விஷயங்கள் அது எல்லாத்தையும் நம்ம போன வீடியோலேயே பார்த்துட்டோம். ஒரு முக்கியமான 4 விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்த ஒவ்வொன்றையும் நீ இன்னைக்கு ஞாபகப்படுத்துகிற, நம்ம அதை பற்றி பேச போகிறோம். நீ ஒவ்வொன்றையும் சொல்ல சொல்ல நம்ம அது உண்மையாலேயே பாசிபிள் தானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறோம். Okay, deal? Deal.
Okay, deal.
Okay, நம்ம இப்போ வீட்டை விட்டு வெளியில் வர சமயம் என்றைக்குமே பூமி ரவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணதே கிடையாது. கரெக்டாக நம்ம வெளியில் வந்து பார்க்குற சமயம் பூமி நமக்கு எப்பவும் நார்மலாக ஃப்ளாட்டாக தான் தெரியுது. என்ன அங்கங்கே மேடு பள்ளங்கள் இருக்கும், மற்றபடி நமக்கு ஃப்ளாட்டாக தான் ஃபீல் ஆகுது. மற்றபடி பூமி எப்பவும் ரவுண்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்கும் ஃபீல் பண்ணது இல்லையே. அதுதான் இதில் இருக்க மூலதனமே, இந்த நம்பிக்கைக்குள்ள மூலதனமே. நம்ம பார்ப்போம், ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். மொதல் டாபிக் என்ன?
First gravity.
Right, gravity. So நம்ம போன வீடியோல பார்த்தோம், இந்த தியரியை நம்புறவங்க கிராவிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கிறதே நம்பலை. ஓகே, அவங்கள பொறுத்தவரை அது ஒரு உந்து சக்தி. இந்த பூமி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் மேல் நோக்கி போய்கிட்டே இருக்குது, கீழே ஏதோ ஒரு டார்க் எனர்ஜி அதை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம எல்லாருமே அந்த பூமியில ஒட்டிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் அவங்க நம்பிட்டு இருக்கிறது. அது சாத்தியமா? அது உண்மையில நம்புற மாதிரி தான் இருக்குது. நம்ம போன வீடியோலே பார்த்தோம், நம்புற மாதிரி தான் இருக்குது.
நானும் தான் நம்புறேன்.
நீயும் நம்புறியா?
நம்பிட்டு போ. ஓகே, விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கிராவிட்டி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம புத்தகங்கள்ல படிச்சிருப்போம். இல்லை படிக்கலைன்னா நான் கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன விஷயம் அப்படின்னா, அண்டத்தில் இருக்க எல்லா பொருளுக்கும் ஈர்ப்பு விசை இருக்குது. அதனால தான் நம்ம பூமிக்கும் இருக்குது. நம்ம அதனால ஒட்டிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி ஒர்க் ஆகுது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுதான் சயின்ஸ் சொல்லுது. அதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இவங்க சொல்கிறத என்ன பிழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன் பாசிபிள் இல்லை? நான் நம்புகிறேன் அது பாசிபிள் இல்லை. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு கீழே உந்து சக்தி வைக்கிறது, பூமிக்கு கீழே என்ன ஏதாவது டர்போஜெட் இன்ஜின் வச்சு தள்ளிட்டு இருக்காங்களா? இல்லை இல்லையா? என்ன தள்ளிட்டு இருக்கு? ஏதோ ஒரு எனர்ஜி தள்ளுது, ஏதோ ஒரு எனர்ஜி தள்ளலாம். என்ன எனர்ஜி தள்ளும்? அப்படி எதுவுமே ஒன்று கிடையாது. ஈர்ப்பு விசைன்னு ஒன்று இருக்குது, அது சயின்ஸ் பேசுறது. இவங்க சொல்றது ஏதோ ஒரு சக்தி தள்ளிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பாசிபிள் இல்லை. அப்படி ஒரு விஷயம் தள்ளுது அப்படின்னா, இப்போ பூமிக்கு மேலே தான் சூரியனும் நிலாவும் வட்டம் போடுறதா அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதில் போய் இடிச்சிடாதா? ஏன்னா இதுவும் அதுவும் டிஸ்கனெக்டாக இருக்குது. இவங்க சொல்ற மாதிரி ஒரு உந்து விசையில தான் நம்ம எல்லாம் ஒட்டிட்டு இருக்கணும். அந்த உந்து விசை சூரியன்லேயும் பூமியிலையும் இடிச்சிடாதா? ஸோ அதுக்கு அவங்களால ஆன்சர் பண்ண முடியாது. இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்மளை பூமியை சுற்றி காற்று இருக்குது, நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம். ஒரு உந்து சக்தி தள்ளுது அப்படின்னா அது எட்ஜஸ்ல ஸ்பில் ஆகும் இல்லையா? தண்ணி இல்லை, பட் தண்ணி மாதிரி ஸ்பில் ஆகாது, பட் காற்று எஸ்கேப் ஆகும் இல்லையா? அப்படி எஸ்கேப் ஆனால் எவ்வளோ காற்று தான் இருக்கும்? எத்தனை வருஷத்துல அது காலி ஆகும்? நம்மளாம் இறந்து போயிட மாட்டோமா? இந்த விஷயங்கள்லாம் அவங்க யோசிக்கவே இல்லையே. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி கிராவிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிராவிட்டி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, அதுக்கு ப்ரூஃபும் இருக்குது. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். கிராவிட்டியை ரொம்ப நம்பிட்டு இருந்த போல கிராவிட்டி காலவாரி விட்டுடுச்சு. சரி ரைட்டு விடு, அடுத்த டாபிக் எடு.
Sun and moon.
Sun and moon. Okay, சூரியனும் சந்திரனும். ஸோ ஒரு பூமிக்கு மேலே சூரியனும் சந்திரனும் சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூரியன் இருக்கிற இடத்துல பகலும், அப்புறம் மூன் இருக்கிற இடத்துல, நிலா இருக்கிற இடத்துல இரவும் இருக்குது, அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் ராத்திரி பகல் மாறி மாறி வருது. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ நிலா ஒரு கரையில் இருக்குது, நிலாவில் வளர்ப்பிறை தேய்பிறையெல்லாம் வருது, அதுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் எப்படி வருது? கொடுக்க முடியாது. சரி ரைட்டு, பூமி தட்டையாக இருக்குது, சூரியன் தலைக்கு மேலே இருந்துச்சுன்னா பகல், இன்னொரு பக்கம் போயிடுச்சுன்னா ராத்திரின்றீங்க. அது ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ அப்படின்னா நான் தலைக்கு மேலே இருந்தானா தள்ளி இருந்தா என்ன? நான் பார்த்தா தெரிய தானே செய்யணும், தெரியுது இல்லையே. அப்போ அதுலேயே ஏதோ பிரச்சனை இருக்குது தானே. சன் அண்ட் மூன் கான்செப்ட் ஒத்துக்க முடியாதுப்பா, அதையும் விட்டு தள்ளிடலாம், அடுத்த டாபிக் போகலாம். சரியா? சன் அண்ட் மூன் போயிடுச்சு, அடுத்து என்ன வச்சுருக்கீங்க?
அடுத்து ஏர்லைன்.
ஏர்லைனா? Okay, flight. இப்போ ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிற சமயம் ஒரு ஆங்கிளில் வளைஞ்சு போகுது, ஒரு குறிப்பிட்ட தூரம் மேலே போனதுக்கு அப்புறமா நேராக, இப்போ பூமி கீழே இருக்குன்னா இப்படி நேராக தான் போகுது, வளைஞ்சு போகலை. ஏன்னா பூமி வந்து உருண்டையாக இருக்குது. மேலே ஃப்ளைட்டு போச்சுன்னா ஒரு ஆங்கிளில் நோஸ் டைவ் பண்ணி இப்படி தான் போகணும். ஆனால் ஃப்ளைட் நேராக தானே போகுது. அப்படின்னா பூமி வந்து தட்டையாக தான் இருக்குது, ஃப்ளாட் எர்த்தாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்புகிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி பார்ப்போம். இந்த விஷயமும் போய் தான். ஏன் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு பேப்பர் வச்சு சொல்லி காட்டுறேன். இப்போ பூமி வந்து ஒரு குட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதோட ஏ அண்ட் பி பாயிண்ட் எடுத்து பார்த்தீங்க, இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பார்த்துக்கிறேன். ஓகே, A and B point எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கர்வு இருக்கும் சின்னதாக இருந்துச்சுன்னா. இதே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பெருசாக இந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக நேராகிட்டே தான் வரும். ஓகே, பெண்டு வந்து கம்மியாக இருக்கும். குட்டியாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? பெருசாக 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 இந்த மாதிரி ஆகிட்டே போகும் இல்லையா? ஸோ பூமிங்கிறது ரொம்ப பெருசு. இப்போது நீங்கள் யூனிவர்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா பூமி வந்து சின்னது தான். ஆனால் மனுஷன் நான் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஹியூமன் லெவலில் வச்சு பார்த்தீங்கன்னா பூமி பெருசு. ஸோ அது ரொம்ப பெருசுங்கிறனால பார்க்குற சமயம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி தான் தெரியும். புரியுதா உங்களுக்கு? குட்டியாக இருந்துச்சுன்னா குட்டியாக இருக்கும், இப்படி இருக்கும், கர்வாக இருக்கும். பெருசாக ஆக ஆக என்ன ஆகும்? அப்படி உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தானே தெரியும். அதுதான் கான்செப்ட். இப்போ ஏரோப்ளேன் வந்து பூமியில் அப்படியே தரையோடி தரையாக விட இப்போ பூமியே ரொம்ப பெருசு. ஸோ அதுவே உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் தெரியும். அதுக்கும் மேலே டேக் ஆஃப் ஆகி அங்கே மேலே போயிட்டு இருக்க ஒரு ஃப்ளைட்டு. ஸோ அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அப்படியே கர்வேச்சராக போகும், நேராக போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் ஏறி ரசமட்டத்தை கொண்டு போனீங்க அப்படின்னா வச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து நோஸ் டைவை காட்டவே காட்டாது, அது நேராக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது மைன்யூட்டாக கொஞ்சமாக தான், சும்மா டில்ட் பண்ணிடலாம், உடனே நேராக போய் அப்படி இறங்க வேண்டியதுதான், அந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன் அப்படின்னா அவ்வளோ மேசிவான சைஸில் இருக்குது பூமி. ஸோ அதனால தான் அப்படி இருக்குது. ஆனால் இது தெரியாமல் மக்கள் இது நோஸ் டைவ் அடிச்சு போகலை, பூமியை சுற்றி வருதுன்னா கருவு அடிச்சு, இதெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க. ஸோ இந்த விஷயமும் ஒத்துக்க முடியாது, பாசிபிளே கிடையாது. அடுத்து என்ன வச்சுருக்கீங்க? கிராவிட்டி போச்சு, சன் அண்ட் மூன் போச்சு, ஏர்லைனும் போயிடுச்சு. அடுத்து என்ன இருக்குது?
அந்த ஆத்துல பண்ணின ரிசர்ச்.
ஓல்டு பெட்ஃபோர்ட் ரிசர்ச். சூறாயுதமாக பார்த்து எறிகிறீங்க. இதுதாங்க அவங்க இருக்கிறதுலே மோசமானது ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த ரிசர்ச் நடந்ததுக்கு அப்புறமா தான் மக்கள் நிறைய பேர் இதை நம்பவே ஆரம்பித்தாங்க, எர்த்து வந்து ஃப்ளாட் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவர் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கிறார் இல்லையா? என்னன்னா அந்த ஓல்டு பெட்ஃபோர்ட் ரிவரில் போட்டை விட்டு அதில் கொடியை நாட்டி 20 கிலோமீட்டர் போக விட்டு இவர் பைனாக்குலர் வச்சு பார்த்துருக்காரு. அப்பப்போ அந்த கொடி தெரிஞ்சிருக்குது. பூமி உருண்டையாக இருந்துச்சுன்னா அது தெரியக்கூடாது, ஆனால் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சிருக்குது? அவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தும் அவர் ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டாரு. என்னன்னா ஃபிசிக்ஸ் கிளாஸுக்கு போக மறந்துட்டாரு. என்ன அப்படின்னா முக்கியமாக ரிஃப்ராக்ஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ரிஃப்ராக்ஷன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒளி விலகல் தான். நம்ம சின்ன வயசுல ஸ்கூல் டைம்லேயே படிச்சிருப்போம். வெளிச்சம் ஒரு டென்சிட்டி பொருள்ல இருந்து இன்னொரு டென்சிட்டிக்கு மாற சமயம் அதோட ஆங்கிள் மாறும். ஒரு லேசர் லைட்டை நம்ம ஒரு கண்ணாடியை பார்த்து அடிச்சா கண்ணாடியை அடைஞ்ச உடனே அதோட ஆங்கிள் மாறும். கண்ணாடியை விட்டு வெளியில திருப்பி காத்துக்கு வர்ற சமயம் திருப்பி அதோட ஆங்கிள் மாறும். அது காரணம் வந்து அந்த டென்சிட்டி மாறனால தான். ஸோ இதே இது தண்ணியிலே நடக்கும். தண்ணியிலேயும் இதே மாதிரி தான் எஃபெக்ட் மாறும். ஆனால் பொருளுக்கு ஏற்றபடி அதோட ஆங்கிள் மாறும். நம்ம இதை சின்னதாக வீட்லேயே டெஸ்ட் பண்ணலாம். எப்படின்னா ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு பென்சிலோ ஏதாவது ஒரு பொருளை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்கு மேலே இருக்கிறது வேற ஆங்கிளில் தெரியும், தண்ணிக்கு கீழே இருக்கிறது வேற ஆங்கிளில் தெரியும்.
இதுதான் ஒளி விலகல். இது எப்படி இந்த ரிசர்ச் அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அவர் வந்து தண்ணிக்குள்ளே பண்ணலை, கண்ணாடியிலையும் பண்ணலை. அப்போ எப்படி இந்த ஒளி விலகல் வந்து இவரோட ரிசர்ச்சை அஃபெக்ட் பண்ணுச்சு? ஏன்னா காற்று ஒரே மாதிரி தான் இருக்குது, டென்சிட்டி மாறினா தானே இந்த ஒளி விலகல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது தரைத்தளத்தில் தான். இப்போ தரையில் நம்ம பார்த்தோம்னா 1 PSI அப்படின்னு சொல்லுவாங்க. 1 அட்மாஸ்பியர் ப்ரெஷர் 1 PSI. மேலே போக போக வந்து ப்ரெஷர் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா மேலேருந்து காற்று அழுத்துது. ஸோ தரையில் வந்து அழுத்தம் கம்மியாக இருக்கும். மேலே போக போக வந்து அழுத்தம் வந்து கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போகும். இதுதான் ப்ரெஷர் அப்படிங்கிறது. ஐயோ உளறிக்கிட்டு இருக்கேன். இவர் இந்த ரிசர்ச்சை பண்ணுற சமயம் அவர் அந்த கொடியை டைரக்டாக பார்க்கல, அதோட ரிஃப்ளெக்ஷனை தான் கவனிச்சிருக்காரு. எப்படின்னா காணல் நீர் மாதிரி. நம்ம எல்லாருக்கும் காணல் நீர் தெரியும், அது எப்படி உருவாகும்னே தெரியும், அட்லீஸ்ட் கேள்வியாவது பட்டிருப்போம். பாலைவனத்திலேயோ இல்லை ரோட்லேயோ அதிகமாக வெப்பம் இருக்கிற நேரத்தில் நம்ம தரையில வந்து இந்த காணல் நீரை கவனிக்கலாம். அதிகமான சூட்டு காரணமாக கீழே இருக்கிற காற்றோட அழுத்தம் வந்து குறைஞ்சி அதில் வழியாக வானத்துல இருக்கிற மேகமோ வானமோ நமக்கு தரையில தெரியும். அது பார்க்கறதுக்கு ஏதோ தண்ணி மாதிரியே தெரியும். இது சம்டைம்ஸ் ரிவர்ஸாக கூட நடக்கும். பூமியோட தரைதளத்துல அதிகமான வெப்பநிலை இருக்கிற சமயம் அதுக்கு மேல இருக்கிற காத்தும் அதிகமாக சூடாகும். அதனால என்ன ஆகுது அப்படின்னா அங்க கொஞ்சம் ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் உண்டாகுது. ஸோ ஒளி சிதறல் நடந்து அந்த இடத்துல நமக்கு காணல் நீர் தெரியுது. சில நேரங்கள்ல இந்த நிகழ்வு வந்து ரிவர்ஸாகவும் நடக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ மேல் பக்கத்துல வந்து நீர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிற காத்து வந்து அந்த அளவுக்கு சூடாகாது. ஆனா அதுக்கு மேல உள்ள லேயர் இருக்கு இல்லையா காத்து, அது கொஞ்சம் சூடா இருக்கும் அதிகமான வெப்பநிலை காரணமாக. அந்த நேரத்துல தரைத்தளத்துல தெரியிற விஷயம் வந்து கொஞ்சம் மேல தெரியும். அந்த விஷயம் தான் இவர் ரிசர்ச் பண்ற சமயம் நடந்திருக்குது. அதனாலதான் இவர் வந்து பூமி நேரா இருக்கு, கொடி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமே. அதை நிறைய பேர் நம்பி இப்போ வர தட்டை பூமி கோட்பாடு, அதாவது Flat Earth தியரியை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதான். மக்கள் சில விஷயத்த நம்பிடுறாங்க. அந்த விஷயத்த நம்பினதுக்கு அப்புறமா அந்த விஷயத்த மற்றவங்களே நம்ப வச்சிடுறாங்க. அதுக்கு காரணங்களையும் தேட ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்த நம்ப ஆரம்பிச்சிட்டோம், அதை நம்ம மற்றவங்க வந்து அதை கேலி பண்ணிடக்கூடாது அப்படின்னா அந்த விஷயத்த உண்மைன்னு சொல்றதுக்காக நம்ம காரணம் தேட ஆரம்பிப்போம் இல்லையா? காரணம் தேடுவோம், காரணம் சொல்லுவோம், அதை எப்படியாவது அடுத்தவங்கள்ட்ட புஷ் பண்ண பார்ப்போம், நான் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயம் தானே இங்கே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று என்னன்னா, மக்கள் வந்து கண்களால் பார்க்குற விஷயத்தை தான் நம்புறாங்க. கண்ணால் பார்க்குறாங்க, அந்த விஷயம் தான் உண்மை அப்படி சொல்லிட்டு நம்புறாங்க. இது எப்படின்னா, இப்போ எனக்கு முன்னாடி நான் அப்படியே கையை வேவ் பண்ணுறேன், எதுவுமே இல்லை, கண்ணால் பார்த்தா எதுவுமே இல்லை. ஆனால் உண்மையில அங்கே காற்று இருக்குது, என்னால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு பேப்பர் வச்சா அது பறக்குது. அப்புறம் அங்கே காற்று இருக்குன்னு சொல்லிட்டு நான் அறிவுபூர்வமாக நம்பினாதான் அந்த விஷயமே உண்மைன்னு நமக்கு புரிய வரும். கண்களால் பார்த்தே நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் புரிய வராது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு விஷயத்த கண்களால் பார்த்தா தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
அறிவுபூர்வமாகவும் பார்க்கணும். அதாவது மனசால பார்க்கறதுங்கிறது வேற, அறிவுபூர்வமாக பார்க்கறதுங்கிறது வேற, நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கறதுங்கிறது வேற. நான் சொல்றது அறிவுபூர்வமாக பார்த்து ஒரு விஷயத்தை நம்பணும், அவ்வளவுதான். ஸோ இந்த விஷயத்துல இப்போ Flat Earth theory அப்படிங்கிற விஷயம் அறிவுபூர்வமாக பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக போய் தான். இந்த மாதிரி நிறைய அறிவுபூர்வமான கண்டென்ட் நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசுகிறோங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீவிர விசாரிப்பதே மெய். இது மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.